ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய ஜனவரி மாதம் 28ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய அற்புதமான ஒரு கிரக மாற்றத்தினுடைய சுவாரஸ்யமான தகவல்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ஒவ்வொரு விதமான கிரகங்களுக்குமே தனித்துவமான தன்மைகளானது காணப்படும். அதில் நவ கிரகங்களில் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ஒரு கிரகம், பிரகாசமான ஒரு கிரகம், பூமிக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா எல்லாமே அது சுக்கிரனை தான் வந்து சேரும். அப்படிப்பட்ட சுக்கிரன் நம்மளுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வாழ்க்கை, காதல், மகிழ்ச்சி எல்லாத்துக்குமே அதிபதியாக இருக்கக்கூடியவர் தாங்க. ஸோ அப்படிப்பட்ட அவர் பார்த்தீங்கன்னா தற்போது வந்து பெயர்ச்சியாக இருக்கிறாரு. அதுவும் புத்தாண்டானது பிறந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நிலையில புது வருடத்தினுடைய தொடக்க மாதத்திலே வந்து சுக்கிரனுடைய பயிற்சி ஏற்படுறதெல்லாம் சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. ரொம்ப ரொம்ப அற்புதமான மாற்றங்களை வருடத்தினுடைய தொடக்கத்திலே வந்து பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் சிம்மராசி என்பர்கள் அடைய போகிறாங்க, சுக்கிரனுடைய பயிற்சி இவங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தாக்கங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு அப்படின்றத பற்றி தான் தெளிவாக இப்போ பார்க்க போகிறோம். அந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்து அடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜனவரி மாதம் 28ஆம் தேதி தொடங்கி மே மாதம் இறுதி வரைக்கும் சுமார் 120 நாட்களுக்கு மேலே சுக்கிரன் உச்சம் அடைய போறாருங்க. ஸோ சுக்கிரன் உச்சமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் 12 ராசிகளுக்குமே ஒரு மாதிரியான தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்துவார். அதுவும் சுக்கிரன் உச்சத்தில் இருந்தார் அப்படின்னா பலன்கள் அப்படிங்கிறது கொட்டும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலுமே கூட இந்த சுக்கிரன் என்னென்ன வழிகளில் நமக்கு பலன்களை ஏற்படுத்த போறார் அப்படின்றதான் இப்போ நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக ஒரு கிரகம் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கறது தான். அதாவது ஒவ்வொரு கிரகத்துக்குமே தனித்துவமான தன்மைகளானது இருக்கும். அதில் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கிரகம். ஏன்னா குரு பகவானுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சுப கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன் தான். இவர் பார்த்தீங்கன்னா பணப்புழக்கம், பொருளாதாரம், காதல் உறவுகள், மகிழ்ச்சி எல்லாத்துக்குமே தான் அதிபதியாக இருக்கிறாரு. ஸோ இந்த சுக்கிரனுடைய அமைப்பு கண்டிப்பாக ஒருவருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு ஜாதகக்காரருடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு பலன்கள் எல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் சிறப்பாக இருக்கணும். அப்போதான் ஒரு மனிதன் சுகபோகமான வாழ்க்கையை வந்து வாழ முடியும். பொதுவாகவே சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 45 நாட்களுக்கு உச்சமடைவார். இந்த முறை ஜனவரி 28ஆம் தேதி சுக்கிர பகவான் மீன ராசியில உச்சமடைய போறாரு. கூடவே பார்த்தீங்கன்னா சூரியனோடு பரிவர்த்தனையும் வந்து செய்துக்கிறாரு. மே மாதம் இறுதி வரைக்குமே சுக்கிரன் உச்சத்தில் தான் வந்திருக்க போறாரு. ஸோ இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் ஆனது ஏற்படும். பொதுவாகவே ஒவ்வொரு விதமான கிரகங்கள் ஆனது பயிற்சி அடையும் பொழுது ஒவ்வொரு விதமான ராசிக்காரர்களுக்கும் ஒரு விதமான யோக அமைப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும்.
அந்த வகையில் சுக்கிரன் அப்படின்றவர் நல்ல ஒரு யோகங்களை தான் ஏற்படுத்துறாரு. சுக்கிரன் உச்சத்துக்கு ஒரு யோகம், பரிவர்த்தனைக்கு ஒரு யோகம், மாளவிய யோகம், புதனோடு இணையும் பொழுது மதனகோபால யோகம், லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்குமே யோகங்கள் எல்லாம் கிடைக்கும். பொதுவாக ராகுவோட எந்த ஒரு கிரகம் சேர்ந்தாலும் அது பெரிய அளவுக்கு நமக்கு அதிர்ஷ்டத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்காதுங்க. ஆனால் உச்சமடைந்திருக்கக்கூடிய சுக்கிரனோடு ராகு பகவான் சேரும் பொழுது கண்டிப்பாக ஒரு யோகமானது கிடைக்கும். ராகு அப்படின்றவர் யோகக்காரகன்னு சொல்லுவாங்க, சுக்கிரன் அதிர்ஷ்டக்காரகன். அதனால இந்த ரெண்டு கிரகங்களும் இணையிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். செவ்வாயை தவிர மற்ற எல்லா கிரகங்களோடும் சுக்கிரனுடைய சேர்க்கையானது இருக்கும். ஏன்னா சுக்கிரனால செலவுகள் ஏற்படுது அப்படின்னா கூட அது மகிழ்ச்சியாக தான் நமக்கு இருக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஒரு சுப கிரகம். அதனால அவர் ஏற்படுத்தக்கூடிய செலவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா சுப செலவுகளாக தான் இருக்கும். ஜூன் மாதம் தொடக்கத்தில் சுக்கிரனுடைய பயிற்சியானது ஏற்படும். ஸோ அது வரைக்கும் கிட்டத்தட்ட 120 நாட்களுக்கு சுக்கிரன் உச்ச நிலையாக தான் வந்து இருக்க போறாரு. இந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக சிம்மராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாதுங்க. ஏன்னா இந்த வருடத்தினுடைய தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கிரகங்களுடைய பயிற்சிகள் இருக்குது. குறிப்பாக சனி பகவான்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஸ்தம சனியை வந்து பயிற்சியாக இருக்கிறாரு. அஸ்தம சனி அப்படிங்கிறது சாதாரண சனி கிரகம் கிடையாதுங்க. ஏழரை சனிக்கு ஈக்குவலான பலன்கள் கொடுக்கக்கூடியது. ஏழரை சனி காலகட்டத்தில் நம்ம எவ்வளவு கஷ்டங்கள் அடைவோமோ, எவ்வளவு பாதிப்புகள் இருக்குமோ அந்த அளவுக்கு நிறைய மாற்றங்களை இந்த சனி பகவான் ஏற்படுத்த இருக்காரு. ஸோ இருந்தாலுமே கூட சுக்கிரன் இப்போது மாறக்கூடிய நிலையில என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குறாரு அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துடலாம். சிம்மராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் தற்போது உங்களுக்கு 8வது இடத்துல உச்சமடைய போறாருங்க. ஸோ 10வது இடத்துல ஏற்கனவே பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருக்கிறாரு. புதன், சூரியன், சந்திரன் ஆகிய கிரகங்களோட சுக்கிரன் வந்து இப்போ பயணிக்க போறாரு. கண்டிப்பாக அசையா சொத்துக்களின் மூலமாக உங்களுக்கு பங்கு வந்து சேரும். எதிர்பார்க்காத ஒரு சில அதிர்ஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். இந்த 120 நாட்கள்லையுமே பணியிடத்துல மாற்றங்கள் கூட ஏற்படலாம். குறிப்பாக லாட்ரியில் நீங்கள் முயற்சி செய்யுங்க, நல்ல ஒரு லாபம் வந்து பார்க்கலாம். என்னதான் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் நிறைய சூழ்ந்தாலுமே கூட கண்டிப்பாக அதையெல்லாம் தாண்டி நீங்கள் ஆறுதல் அடையிறதுக்கும் ஒரு சில விஷயங்கள் கிடைக்கும். அதுவே மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பிரச்சனைகள் மட்டுமே இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில் நமக்கு ஆறுதலாக ஒரு சில விஷயங்கள் நடக்கும் பொழுது மனதுக்கு ரொம்ப திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அந்த ஒரு திருப்தியே போதும் சிம்மராசி என்பவர்களுக்கு மீண்டு வருவதற்கு. இந்த நாட்களில் பெரிய அளவுக்கு உங்களுக்கு இழப்புகள் ஏற்படுவதை வந்து தடுக்கக்கூடிய ஒரு நிலைகள்லாம் இருக்குது. ஸோ அதனால் பெருசாக உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. இருந்தாலும் முதலீடுகள் சார்ந்த விஷயங்களில் மட்டும் கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு இடத்துல நீங்கள் அதிக அளவு முதலீடு செய்கிறீங்க, என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்றதெல்லாம் முதல்ல சரி பார்த்துக்கோங்க. தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட்டு அதிலெல்லாம் முதலீடு செஞ்சு வீணாக வந்து பணத்தை வந்து இழக்க வேண்டாம். ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே தீர ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறமா முடிவெடுங்க. குறிப்பாக கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை எல்லாம் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த நாட்களில் தவிர்க்கிறது தான் உங்களுக்கு நல்லது.
குறிப்பாக கணவன் மனைவிக்கு இடையே நீண்ட கால உறவுல சற்று கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா பிரச்சனைகள் அப்படிங்கிறது தலை தூக்கலாம். என்னதான் பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட்டாலுமே கூட இந்த நாட்களில் மனம் நிறைவடையக்கூடிய அளவுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் ஏற்படும். இதுவே உங்களுக்கு திருப்தியெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் சிம்மராசி என்பவர்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான செயல்களுமே நிறைய பாராட்டுக்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய உடல் நலனும் பார்த்தீங்கன்னா சீராகவே இருக்கும். ஸோ உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கலாம். பணியிடத்தில் பார்த்தீங்கன்னா பல வெற்றிகளை நீங்கள் குவிப்பீங்க. உங்களால் எல்லாமே முடியும். சாதித்து காட்டக்கூடிய தருணமாகவும் இந்த நாட்கள் தான் உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் மாதம் வரைக்குங்க. ஆனால் மார்ச் மாதத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா சனிப்பெயர்ச்சி வந்து நடக்க இருக்குது. அஷ்டம சனி வந்து தொடங்க போகுது. அதாவது ஏழரை சனி தாக்கத்துக்கு ஈடாக கருதக்கூடிய அஷ்டமஸ்தனி குடும்பத்தில் பொறுப்புகளை எல்லாம் நிறைவேற்றுவதிலையும் பணியிடத்துலையும் வேலைகளை முடிக்கிறதுலையும் சரியான திட்டமிடல் வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் முன் ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப பலன்களை சனி பகவான் கொடுப்பார். கண்டிப்பாக நீங்கள் நல்லது செஞ்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாதுங்க. சனி பகவான் உங்களை ஒன்றுமே பண்ண மாட்டார். அதனால் பெருசாக இவரை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமும் வந்து கிடையாது. அதாவது எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னா, சனி பகவான் எப்போதுமே கர்ம காரகனுங்க. அவர் நம்ம செய்யக்கூடிய வினைகளுக்கு ஏற்ப மட்டும்தான் பலன்கள் கொடுப்பார். நான் நிறைய பதிவுகளில் வந்து சொல்லியிருக்கேன். அதனால் சனி பகவானை பார்த்து ஒருத்தர் பயப்படுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஏதாவது ஒரு வகையில் தவறுகள் வந்து செய்திருக்கலாம். தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களும் வந்து ஒரு கர்ம வினைகளில் தான் போய் அடங்கும். அதனால் நீங்கள் எந்த தவறுமே செய்யாமல் உங்கள் மீது வீண் பழிகளெல்லாம் சுமத்தப்பட்டு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்தெல்லாம் நீங்கள் இப்போ மீண்டு வருவீங்க. மேலும் தொழிற்காரகனும் கூட சனி பகவான். அதனால் உங்களுடைய தொழில்களில் கவனத்தை வந்து செலுத்துங்க. தொழில் ரீதியாக அதிக அளவு முதலீடுகள் செய்யாமல் யாரையும் ஏமாற்றாமல் நீங்கள் கடினமான உழைப்புகளை கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் உங்களுக்கு உச்சத்தை கொண்டு போவாருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சனி பகவான் நல்ல ஒரு பலன்களை தான் ஏற்படுத்துவார். இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துலையுமே கவனத்தோடு வந்து இருங்க. இதுவே உங்களுக்கு வெற்றிக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். உங்களுடைய ஒழுக்கமும் இறை வழிபாடும் தான் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னோக்கி நகர்த்துவதற்கு இந்த நாட்களில் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இன்னும் நிறைய விஷயங்கள் சனி பகவானை பற்றி நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து பார்க்கலாம். இப்போதைக்கு நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் அப்படின்னா சுக்கிர பகவானை பொறுத்து மட்டும்தான் மாறப்போகுது. ஸோ சுக்கிரன் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை ஏற்படுத்த போகிறாரு. நீங்கள் எவ்வளவு கஷ்டப்படுறீங்களோ அதற்குரிய பலன்களை இந்த டைமில் அடைவீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நிலைகளில் சுக்கிரன் இருக்கும் பொழுது நல்ல ஒரு மாற்றங்களை நீங்கள் கண்டிப்பாக அடைய போகிறீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டங்களில் இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். பணம் சார்ந்த விஷயங்களில் பெரிய அளவு உங்களுக்கு பாதிப்புகள் இருக்காது. இருந்தாலும் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்துக்கிற அளவுக்கு உங்களுக்கு பண வரவுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் நல்ல மாற்றங்களை தான் சிம்மராசி என்பவர்களுக்கும் ஏற்படுத்தி கொடுக்க இருக்காரு.
எந்த மாதிரியான விஷயங்களில் எப்படியெல்லாம் செயல்படணும் அப்படின்றத பற்றிலாம் பார்த்துருப்பீங்க. ஒருவேளை உங்களுடைய ராசியில் ஜனனகால ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படி இருக்கார் அப்படிங்கிறத ஒரு முறை நீங்கள் பரிசோதித்துக்கோங்க. அது ரொம்பவே நல்லதும் கூட. ஒருவேளை சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பலம் இல்லாமல் இருக்கார் அப்படின்னா வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் கண்டிப்பாக சுக்கிர பகவானுக்கு சுக்கிர ஹோரையில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா அன்றைய தினத்தில் ஏழை எளியவர்களுக்கு, அதுவும் பெண்களுக்கு ஆடைகளை வந்து தானமாக வழங்குங்க. கூடவே உங்களால் முடியும்னா ஸ்ரீரங்கம் சென்று வழிபாடு செய்துட்டு வருவது இன்னுமே சிறப்பான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பதிவில் என்னென்ன மாற்றங்களை சிம்மராசி என்பர்கள் சுக்கிரனுடைய பயிற்சி காலகட்டங்கள் அடைய போறீங்க அப்படின்றதையெல்லாம் டீட்டெயில்டாக பார்த்துருப்பீங்க. மேலும் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களில் எப்படியெல்லாம் செயல்படணும் அப்படின்றதையும் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.